Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து டீ கடை அப்பம் வந்து நான் ஈஸியாக வந்து சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். அது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். வீட்டில் வந்து மைதா மாவு கோதுமை மாவு ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு நம்ம ஈஸியாக வந்து பண்ணிடலாம். டீ கடையில் வந்து மைதா மாவு மட்டும் வந்து யூஸ் பண்ணி வந்து பண்ணுவாங்க. நம்ம வந்து கோதுமை மாவும் சேர்த்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் வந்து. அது நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து 2 கப்பு வந்து மைதா மாவு, ஒரு மெஷர்மெண்ட் கப்பு எந்த அளவு எந்த மெஷர்மெண்ட் கப்பு எடுக்கிறோமோ அதே இதுதான் வந்து எல்லாத்துக்குமே அளவு எடுத்துக்கணும். 2 கப்பு வந்து மைதா மாவு, அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 1 கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். சுகர் வந்து அதே கப்பில் வந்து 3/4 கப்பு வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டேன். கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டால் வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்கும் கூட. அடுத்து வந்து இந்த ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்போயுமே நம்ம வந்து ஒரு ஸ்வீட் வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறோம் அப்படின்னா வந்து அதில் உப்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது. இது ஒரு டிப்ஸ் வந்து அந்த ஸ்வீட்டையும் நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுக்கும். அது நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தோசை மாவு பக்குவத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து விக்ஸு வச்சு நல்லா வந்து இது பண்ணிக்கணும். அப்போ தான் கெட்டிப்படாமல் இருக்கும். நல்லா வந்து அடித்து விட்டோம் அப்படின்னா வந்து மாவு வந்து கெட்டிப்படாமல் நல்லா தோசை மாவு பக்குவத்தில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம வந்து கரைக்கணும். கைவிடாமல் கரைச்சிக்கிட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அதிலே வந்து ஒரு 1/4 கப்பு அந்த மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து ஒரு 1/4 கப்பு வந்து ரவை வந்து சேர்த்துக்கணும். அது அந்த ரவையும் சேர்த்துக்கிட்டு அதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து நம்ம பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேன். அதை ஊற வச்சுட்டு இப்போ நான் வந்து எடுத்து எண்ணெயில் சட்டியில் எண்ணெயை காய வச்சு நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ஊற்றவுமே பாருங்கள், அந்த அப்பம் வந்து புஷ்ஷுன்னு எலும்பி வருது பாருங்கள். மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இதான் மாவோட பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதனால தான் மாவு வந்து நம்ம ஊற்றவும் வந்து புஷ்ஷுன்னு எலும்பி வருது. இந்த அப்பம் வந்து எண்ணெயே குடிக்காது பாருங்க. ரொம்ப ஈஸியாக வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வந்து பண்ணிடலாம். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அப்பம் வந்து பார்க்குறதுக்கே ப்ரௌன் கலராக சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டீ கடை அப்பம் வந்து இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.